Nediyon வணக்கம். செந்திள்ஆணடவர் என்று அழைக்கப்படும் திருச்செந்தூர் முருகன் கோவில் மிகப்பெரிய பிரம்மாண்டமான அளவில் கடற்கரையில் காணப்படுகின்றது. இந்த கோவிலை கட்டியவர்கள் அல்லது இந்த கோவிலுக்கு மிகப்பெரிய திருப்பணிகளை செய்தவர்கள் என்று யார் என்பதைத்தான் இப்பொழுது காண இருக்கின்றோம். இந்த மிகப்பெரிய கடற்கரைக்கு, அதாவது செந்திள்ஆணடவர் கோயிலுக்கு சற்று தெற்காக இருநூறு முன்னூறு மீட்டர் தூரம் சென்றால், அதாவது நாழிக்கிணறையும் கடந்து செல்ல வேண்டும். அப்படி சென்றால் அந்த இடத்தில் முன்பு பேருந்து நிலையம் இருந்தது. இப்பொழுது கட்டடப் பணிகள் நடைபெற்று வருவதால் அந்த பேருந்து நிலையம் அங்கு இயங்கவில்லை. அந்த பேருந்து நிலையமும் வாகனங்கள் நிறுத்துவதற்கான இடமும் முன்பு இருந்தன. அந்த இடத்தில் தான் இந்த மூவர் சமாது காணப்படுகின்றது. அதாவது மெளனசுவாமி, காசிச்சாமி, ஆறுமுகச்சாமி என்ற மூன்று சாமியார்களுக்கான, அதாவது சித்தர்கள் இவர்கள். இந்த மூன்று சித்தர்களுக்கான சமாதுகள் இங்கு காணப்படுகின்றன. அதே போன்று மேலும் இருவர்கள் இந்த பணிகளில் ஈடுபட்டதாக சொல்லப்படுகின்றது. வள்ளிநாயக சுவாமி, ஞான தேசிக மூர்த்தி சுவாமி என்று ஐவர் இந்த கோவிலை கட்டியதாக அல்லது இந்த கோவிலுக்கு மிகப்பெரிய அளவில் திருப்பணிகளை அன்று ஆண்ட, அதாவது அன்று உள்ள அரசர்களோடு சேர்ந்து தொடக்க காலத்தில் செய்ததாக சொல்லப்படுகின்றது. அப்படி செய்தவர்கள் மூவர் இங்கேயே சமாது ஆகியிருக்கிறார்கள். மேலும் ஒருவர், அதாவது ஞான தேசிக மூர்த்தி சுவாமி, அவர்களுக்கு திருவைகுண்டத்தில், அதாவது அங்கு அவருக்கு சமாது ஜீவ சமாதி அடைந்திருக்கின்றார். மே இந்த மேலும் ஒருவர் வள்ளி நாயக சுவாமி எங்கே ஜீவ சமாதி அடைந்தார் என்பதை பற்றிய தகவல்கள் கிடையாது. ஆனால் இந்த மூவர் இங்குதான் சமாதி ஆகியிருக்கிறார்கள். அவர்கள் இன்றும் வணங்கப்பட்டு வருகிறார்கள். இங்கு வந்து கோவிலுக்கு வரும் பக்தர்களால் தொடர்ந்து தமிழ் பக்தர்களால் வணங்கப்பட்டு வருகிறார்கள். இதை விவரம் தெரிந்த, அதாவது பக்தர்கள் மட்டும் இங்கு வந்து வணங்கி செல் செல்கின்றார்கள் குடும்பத்துடன் வந்து. இந்த மூவர் சமாதி வணங்கி செல்வதால் அவர்களுக்கு பல நோய்கள் தீர்ந்து விடுவதாக ஒரு நம்பிக்கை. அந்த காரணத்தினால் அவர்கள் வந்து வணங்கி செல்கிறார்கள். இப்பொழுது கோவிலுக்கு அந்த மூவர் சமாது அடங்கியிருக்கும் கோவிலுக்கு உள்ளேதான் இருக்கின்றோம். சற்று பள்ளத்தில் காணப்படுகின்றது. இந்த இடத்தில் ஒரு பெரிய, அதாவது வேப்ப மரம் ஒன்று, பழமையான மரம் காணப்படுகின்றது. முன்பு சற்று பள்ளமாக இருந்திருக்க வேண்டும். இப்பொழுது அந்த இடம் சற்று மேட மேடாகி விட்டதால் அந்த இடத்தில் அந்த வேப்ப மரமானது கிளைகள் பரப்பி மிகப்பெரிய அகலமான காணப்படுகின்றது. பல இடங்களிலும் அந்த கிளைகளுக்கு கீழிருந்து பைப்புகளால் ஆன தாங்கி தூக்கி பிடிக்கப்பட்டிருக்கின்றது. காங்கிரீட் போடப்பட்டு அந்த பைப்புகள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. கிளைகள் ஒடியாமல் இருப்பதற்கும் அதே போன்று சேதமடையாமல் இருப்பதற்கும் மக்களுக்கு எந்த, அதாவது நடந்து செல்லும் பொழுது அவர்களுக்கு எந்த தொந்தரவு செய்யக்கூடாது, தலையில் இடிக்கக்கூடாது அப்படிங்கிற காரணத்துக்காக அந்த பெரிய வேப்ப மரமானது தாங்கி பிடிக்கப்பட்டுள்ளது. அது கா பிளாஸ்டிக் பைப்புகள்ல காங்கிரீட் போட்டு அதை வச்சிருக்காங்க. அதே போன்று உள்ளே தளங்கள் அழகாக அமைக்கப்பட்டுள்ளன.
இப்ப அதைத்தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். மூவர் சமாது மட்டும்தான் இங்கு காணப்படுகின்றது. முதலில் இருப்பது மெளனசுவாமி, அதாவது தெற்கு பக்கத்தில், அது அடுத்து ஆறுமுகசாமி, அது அடுத்து காசிசாமி, அதுக்கடுத்து ஆறுமுகசாமி என்று இந்த மூன்று சாமியார்களின் ஜீவ சமாதி இங்கே அடங்கி இருக்கின்றது. இங்கு ஏராளமான மக்கள் வந்து வழிபட்டு செல்கிறார்கள் தினமும். இங்க பனைமரமும் கூட இரண்டு உள்ளேயே காணப்படுகின்றன. ஏராளமான பூந்தோட்டங்களும் பூச்செடிகளும் உள்ளே காணப்படுகின்றன. மடத்தை சேர்ந்தவர்களால் இது பராமரிக்கப்பட்டு வருகின்றது. கோயிலின் கட்டுப்பாட்டின் கீழ் வருகின்றது. தென்னை மரம் ஒன்றும் காணப்படுகின்றது. இங்கே இருக்கிறதுல இந்த வேப்ப மரம் தான் மிகப்பெரிய அழகிய தோற்றத்துடன் காணப்படுகின்றது. மிகவும் வயர்ந்த வயது முதிர்ந்த அந்த மரம் அனைத்து கிளைகளுமே பைப்புகளால் பிடிக்கப்பட்டு காங்கிரீட் போடப்பட்டு பராமரிக்கப்பட்டு வருகின்றது நல்ல முறையில். இந்த கடற்கரையிலிருந்து சற்று உள்ளே தொலை தொலைவில் தான் காணப்படுகின்றது. இப்பொழுது கடற்கரையானது மிகப்பெரிய அதாவது அரிப்புக்கு உள்ளாகி இருக்கின்றது. அந்த கடற்கரையிலிருந்து கிட்டத்தட்ட அதே போன்று முன்னூறு மீட்டர் தொலைவில், இருநூறு இருநூறு இருநூறிலிருந்து முன்னூறு மீட்டர் தொலைவு இருக்கும். சுற்றுச்சுவருடன் இந்த மூவர் சமாதி இங்கே காணப்படுகின்றது. பலரும் இங்கே வந்து ஓய்வெடுத்து செல்கிறார்கள். தங்கள் குழந்தைகளை இங்கே தொட்டில் கை கட்டி வைத்து ஒரு அமைதியான சூழலில் மக்கள் இங்கு வந்து வழிபட்டு செல்லும் விதத்தில் இந்த மூவர் சமாதானம் காணப்படுகின்றது. இவ்வளவு பெரிய கோவிலை கட்டிய அந்த சித்தர்கள் இந்த ஜீவ சமாதியில் தான் அடங்கி இருக்கிறார்கள். அவர்களுக்காக இவ்வளவு பெரிய கோவிலை கட்டியவர்களுக்கு இவ்வளவு சிறிய இடத்தில் தான் சமாதியானது கட்டி கொடுக்கப்பட்டுள்ளது. பொதுவாக கோவில்களே தமிழகத்தில் உள்ள சிவன் முருகன் கோவில்கள் ஏதாவது ஒரு சித்தர்களின் சி ஜீவ சமாதியின் மீதுதான் கட்டப்பட்டிருக்கும் கட்டப்பட்டுள்ளன என்ற ஒரு கூற்றும் இருக்கின்றது. அதை பற்றி அடுத்தடுத்த பகுதிகளில் பார்ப்போம். நான் உங்கள் பழனிக்குமார் மாடசாமி. மீண்டும் ஒரு பதிவில் விரைவில் வந்து சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.